வணக்கம், இது Aransei, நான் devabaskar. தமிழ்நாட்டுல இந்துக்களே கிடையாதா? எப்படி தொல் திருமாவளவன் பேசுறத, ஆராசா பேசுறத, உதயநிதி ஸ்டாலின் சனாதனம் குறித்து விமர்சிக்கிறத எப்படி கேட்டுட்டு அமைதியாக கடந்து போறீங்க? ஏன் பொங்கி எழ மாட்டீங்க? தமிழ்நாட்டுல இந்துக்கள் வாழ்றாங்களா இல்லையான்னு டெல்லியில எல்லாரும் என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர், வலதுசாரிகளால் அதிகமாக கொண்டாடப்படக்கூடிய, வலதுசாரிகளால் இவர் தான் எங்களுடைய அறிவு ஜீவி, முடிஞ்சா இவர்கிட்ட பேசி பாருங்கடா, மோதி பாருங்கடான்ற அளவுக்கு மார்தட்டி கொள்ளக்கூடிய j sai deepak அவர்கள் தமிழ்நாட்டுல இந்துக்களே கிடையாதான் கேட்ட மாதிரி அமெரிக்காலையும் போய் பேசியிருக்காரு. அமெரிக்கால அவருக்கு என்ன மாதிரியான வரவேற்பு கிடைத்தது, அமெரிக்காவில் என்ன மாதிரியான எதிர்வினைகளை அவர் சந்திச்சார், அந்த விவகாரம் என்ன நடந்தது அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதல்ல சாய் தீபக்கினுடைய ப்ரொஃபைல்ல நிறைய வீடியோஸை வந்து அவர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாரு. என்ன மாதிரியான வீடியோஸ் அப்படின்னா, ஒரு ப்ரொவோக்கிங்கான வீடியோஸ். அவருக்கு எதிராக சிலர் வந்து குரல் எழுப்புறாங்க, அதை போய் இவர் அவங்களுக்கு ஆப்போசிட்ல நின்றுட்டு அதை சீண்டி விடுற மாதிரி, அவங்கள பார்த்து நக்கலா சிரிக்கிற மாதிரி, அதை இன்னும் ப்ரொவோக் பண்ற மாதிரியான வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருந்தாரு. என்ன விவகாரம், என்ன விஷயம் நம்ம தேடி பார்க்கும் பொழுது அவரை வந்து university of california பெர்க்லில அவர் வந்து உரையாற்றுவதற்கு அழைக்கிறாங்க. பாரதம் அப்படிங்கிற தலைப்புல அந்த உரை வந்து ஆற்றப்படுது ஜே சாய் தீபக்கால. ஜே சாய் தீபக் அங்க போறார் அப்படின்ற உடனேயே அங்க இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள், குறிப்பாக ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மாணவர் அமைப்புகள் பலரும் கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அவர் university of california பெர்க்லியில வந்து அவர் பேசக்கூடாது, ஒரு ஜனநாயக உரையாடலை நிகழ்த்தக்கூடிய பல்கலைக்கழகமாக இருந்திருக்கு, இந்த பல்கலைக்கழகத்துல ஜே சாய் தீபக் மாதிரியான நபர் வரக்கூடாதுன்னு பல்வேறு ஸ்டூடெண்ட் பாடிஸ் எல்லாரும் தொடர்ச்சியான ப்ரொடெஸ்ட்டை முன்னெடுக்கிறாங்க.
RSS, KKK, IDF, they're all the same. RSS, KKK, IOF, they're all the same.
அந்த இடத்துல தான் ஜே சாய் தீபக் தன்னுடைய எதிர்வினை வந்து ஆட்டியிருந்தாரு. அவருக்கு எதிராக ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கான கைடை வந்து வெளியிட்டிருந்தார். அதாவது அவருக்கு எதிராக என்னென்ன மாதிரியான கோஷங்களை முன்னெடுக்கிறோம்னு சொல்லி ஒரு கைடு வந்து வெளியிட்டிருந்தார். இதெல்லாம் எதுக்கு அவர் பண்றாரு அப்படின்னா, லெஃப்ட் எக்கோ சிஸ்டத்தை வந்து நான் கதற விடுறேன், த டெமோக்ராட்டிக் எக்கோ சிஸ்டம் சொல்லக்கூடிய நபர்களை வந்து நான் கதற விடுறேன்ற அளவுல அவர் வந்து ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெளியிட்டிருந்தாரு. அந்த வெளியீடு இதுக்கு பின்னாடி எல்லாமே இந்த போராட்டம் தான் இருந்திருக்கு. அந்த போராட்டத்தினுடைய எதிர்வினையாக தான் அந்த கடுப்புல தான் வந்து இவர் இந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே வெளியிட்டிருந்தாரு. அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த மாணவர்களுடைய கோபம் வந்து எதனால வந்தது, ஏன் சாய் தீபக்கை அவங்க அலோவ் பண்ணல அப்படின்னா, சாய் தீபக்கனுடைய தொடர்ச்சியான வேலைகள் எல்லாரும் அவங்க கவனிச்சிருக்காங்க. அவர் என்ன மாதிரியான கேசஸ் எடுக்கிறாரு, யார் பக்கம் நிற்கிறாரு, தொடர்ச்சியாக அவர் என்ன மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காருன்ற வழியில தான் சாய் தீபக் வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாரு. அண்ட் அந்த ஸ்டூடெண்ட் பாடி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக எப்பவுமே பாதிக்கப்படுற நபர்கள் அவர்களுக்கு எதிராக யார் வந்து அப்ரஸ் பண்றாங்களோ, யார் வந்து ஒடுக்குமுறையை நிகழ்த்துறாங்களோ அவர் பக்கம் நிற்கக்கூடிய நபராக ஜே சாய் தீபக் இருக்கிறார். குறிப்பாக இந்தியாவினுடைய ஒரு செக்யுலர் தன்மை, ஒரு மதச்சார்பின்மை அப்படின்ற அந்த கொள்கைக்கு முற்றும் எதிராக நிற்கிறாரு. ஒரு இந்து ராஷ்டிரத்தை கட்டியமைக்கணுன்ற ஒரு hindutva சிந்தனை கொண்ட நபராக ஜெய் சாய் தீபக் எடுக்கிறாரு. சேம் செக்ஸ் மேரேஜ்னா அந்த வழக்குக்கு எதிராக அதை அப்போஸ் பண்ற இடத்துல சாய் தீபக் இருக்காரு. மேரிட்டல் ரேப் தொடர்பான ஒரு வழக்கு இருக்கு உச்சநீதிமன்றத்துலனா, மேரிட்டல் ரேப் வந்து அது தொடர்பாக அதையும் எதிர்க்கிற இடத்துல சாய் தீபக் இருக்காரு. ஒரு சாதி அர்ச்சகர் ஆகணும், ஜாதி தொடர்பாக இல்ல மதம் தொடர்பாக எல்லா இடத்துலையும் இப்ப சிஏ எடுத்துட்டு வந்தா இப்படி எல்லா இடத்துலையும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியான வேலையை சாய் தீபக் செஞ்சுட்டே இருக்காருன்னு சொல்லி அவருடைய டேட்டாஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய ப்ரொஃபைல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பேஜஸ் வந்து போட்டிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் பேஜஸ், Twitter பேஜஸ் எல்லாத்துலையும் வந்து ஸ்டூடெண்ட் பாடிஸ் எல்லாருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட நபர் வந்து university of california பெர்க்லில ஒரு மரியாதைக்குரிய ஒரு பல்கலைக்கழகம், ஜனநாயக விழுமியங்களை காக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமாக இது இருக்கு. இந்த இடத்துல இவர் பேசுறதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்றதை அவங்க மிக கடுமையாக முன் வச்சிருந்தாங்க. அதை தாண்டி இவர் வராரு அப்படின்னா நிச்சயமாக ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா இந்த ஈவெண்ட் யார் நடத்துறா, இப்போ இவ்வளவு பாடிஸ் வந்து அப்போஸ் பண்றாங்க அப்படின்னா அதை நடத்தக்கூடிய நபர் யார் அப்படின்னா அவங்க வந்து ஹிந்து யுவா அப்படின்ற அமைப்பு வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் அவர் பேசியிருக்காரு. என்னென்ன புருடா எல்லா இடத்துலையும் விடுவாரோ, எல்லா பாட்காஸ்ட், எல்லா இன்டர்வியூஸ் ஆர் மேடை பேச்சுக்கள் எல்லா இடத்துலையும் வந்து என்னென்ன மாதிரியான கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவாரோ அந்த மாதிரியான கட்டுக்கதைகளை அங்க வந்து அவிழ்த்து விட்டு இருந்தாரு. குறிப்பாக ஒரு hindutva சிந்தனை எதிர்த்தால் பார்ப்பனிய சிந்தனையை, ஒருத்தனுக்கு கீழே ஒருத்தன், ஜாதிய சிஸ்டத்தை, வர்ணா சிஸ்டத்தை நம்ம எதிர்த்தா நம்ம வந்து எப்படி ஆன்டி ஹிந்துன்னு எப்படி பாஜக முத்திரை குத்துமோ அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய நபர்களும் தொடர்ச்சியாக இந்துத்துவத்தை கேள்வி கேட்டால் நீங்க ஆன்டி ஹிந்துவாக அந்த பல்கலைக்கழகம் இருக்கு, ஆன்டி ஹிந்துவா மற்ற மாணவர்கள் இருக்காங்க, சவுத் ஏசியன் மாணவர்களிடையே பிளவு ஏற்படுது, ஹிந்து மாணவர்கள் வந்து தனியா பிரிக்கிறாங்கன்ற மாதிரியான சால்ஜா புயல் எல்லாம் ஹிந்து யுவா அப்படிங்கிற அந்த அமைப்புல இருந்து முன்வைக்கப்பட்டிருந்தது. மற்ற ஜனநாயகமான மாணவர்கள் சங்கங்கள் எல்லாரும் முன் வச்சிருந்த இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றது அங்க செயல்படக்கூடிய HSS அப்படிங்கிற அமைப்பு. எப்படி இந்தியாவில RSS என்ன மாதிரியாக செயல்பட்டு இருக்காங்க, எப்படி தமிழ்நாட்டிலே 50 இடங்களுக்கு மேல வந்து நாங்க அணிவகுப்பு நடத்துறோம்னு சொல்லி தமிழ்நாட்டிலே அவங்க வேர்பரப்பி இருப்பது, அவங்க வந்து அவங்களுடைய வளர்ச்சி எந்த அளவுல இருக்கின்றது நம்ம தமிழ்நாட்டு அளவுலயே பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி உலக அளவுல RSSக்கான வளர்ச்சி அப்படின்றது எல்லா இடத்துலையும் இருக்கு. எல்லா இடத்துலையும் RSS இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகளும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கு. இந்தியன் டயஸ்பரா மத்தியில் அங்க இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் இந்தியர்களை கனெக்ட் பண்றதுல அவங்கள வந்து தொடர்ச்சியாக அந்த RSS கருத்துக்களை ஊடுருவல் செய்யறதுல தொடர்ச்சியான வேலையை முன்னெடுத்துட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பாக நியூ ஜெர்சியில இருக்கக்கூடிய HSS அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. RSS மாதிரி HSS அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பினுடைய பிரான்ச்சா தான் இங்க ஹிந்து யுவா அப்படிங்கிற அமைப்பு தொடங்கப்பட்டிருக்கு. எப்படி இங்க RSS அமைப்பாக ABVP இருக்கோ அங்க HSS அமைப்பாக ஹிந்து யுவா அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு தான் சாய் தீபக் கூட்டு வந்து இங்க பேச வச்சிருக்காங்க. அண்ட் இவர் பேசக்கூடிய கருத்து அப்படின்றதே அந்த பாரதம் அப்படின்ற தலைப்புல அவர் பேசிருக்காரு. அந்த இமேஜ், அந்த இந்தியான்ற மேப்பை தாண்டி பல்வேறு இடங்களை வந்து அது கவர் பண்றது. குறிப்பாக அவங்க சொல்ற அந்த அகண்ட பாரதம் அப்படிங்கிற அந்த கனவை நோக்கிய மேப்பா தான் அந்த ஸ்பீச்ல சாய் தீபக் பேசும்போது ஒரு பின்னாடி இருந்த மேப்பே வந்து அப்படிதான் இருந்துச்சு. சோ இப்படியாக சாய் தீபக்கினுடைய தொடர்ச்சியான செயல்பாடுகள், அவருடைய பேச்சுக்கள் எல்லாத்தையும் கேட்ட மாணவர்கள் தான் இவர் வந்து பேசக்கூடாதுன்ற போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிரான பேசிய பேச்சு எல்லா இடத்துலையும் அவர் வந்து யார் ஒடுக்குமுறை நிகழ்த்துறாங்களோ அவங்க பக்கம் தான் நிற்பாரு. யார் ஒடுக்குமுறை சந்திச்சுட்டு இருக்காங்களோ அவர்களை மேலும் அவங்களை அசிங்கப்படுத்துறது, இழிவுபடுத்துறது, அவருடைய நியாயமான போராட்ட உணர்வை கொச்சைப்படுத்துவதுதான் அவருடைய தொடர்ச்சியான வேலையா இருக்கு. அது விவசாய போராட்டங்களா இருக்கலாம், அந்த இடத்துல சீக்கியர்களுக்கு எதிரான வெறுப்பை அவர் கக்கியிருக்காரு. இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறையை நேரடியாக ஆதரிக்கக்கூடிய நபராக இருந்திருக்காரு. அதாவது பஜ்ரங் தள், அனுமன் சேனா ஆர் இன்னும் ராடிக்கல் ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, நிறைய பல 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 சேனான் இருப்பாங்க, பஜ்ரங் தள் அது இதுன்னு நிறைய அமைப்புகள் இருக்கதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து நேரடியாக ஏதாவது போய் ஒரு சர்ச்ல ஒரு தாக்குதல் நடத்துறதை நம்ம பார்த்திருக்கோம், மசூதிக்குள்ள போய் தாக்குதல் நடத்துறதை நம்ம பார்த்திருக்கோம். ரம்ஜான் நோன்பு டைம் அப்படின்னா அந்த டைம் போய் வாயில சப்பாத்தி திணிக்கிறது, இல்ல இஸ்லாமியர்கள் போட்டு அடிக்கிறது, இல்ல ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி டார்ச்சர் பண்றது, இப்படியான ஒரு மனித தன்மையற்ற செயல்களை தொடர்ச்சியாக நம்ம முன்னாடி செஞ்சு அதை நார்மலைஸ் பண்ற வேலையெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஒரு கிறிஸ்மஸ் டைம்னா கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டுக்கொண்டு போய் அடிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்படி ஒரு ரேடிக்கல் செய்யப்பட்ட ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் நிறைய ரொம்ப ப்ரூட்டலா பொதுமக்களை, சிறுபான்மையினரை, தலித்துகளை தொடர்ச்சியா ஒடுக்குமுறை செய்த பல்வேறு நிகழ்வுகள் இந்தியா முழுக்க நடந்துட்டு நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த விவகாரம் தொடர்பாக நம்ம வந்து பாஜகவினுடைய தலைமையை கேள்வி கேட்டோம், இல்ல ஒரு RSS தலைமையை, இல்ல பாஜக தலைமையை கேள்வி கேட்டா அது எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவங்க வந்து ஒரு ஃப்ரிஞ்ச் எலமெண்ட், எங்க பேரை சொல்லிட்டு அவங்க ஏதோ பண்ணிட்டு போயிட்டாங்க, நாங்க இதெல்லாம் என்டார்ஸ் பண்ண மாட்டோம், நாங்க இதெல்லாம் ஒத்துக்க மாட்டோம், அவங்க செஞ்சது தப்பு தான் அப்படின்னு அண்ணாமலையா இருக்கட்டும், வானதி சீனிவாசனா இருக்கட்டும், இல்ல யாராக இருந்தாலும் அந்த கருத்து தான் சொல்லுவாங்க. ஆனா அதையே நியாயப்படுத்தக்கூடிய நபராக தான் ஜே சாய்தீபக் இருந்திருக்காரு. அவங்களா தான் நம்மளுடைய வாரியர்ஸ். நீங்க வந்து பஜ்ரங் தள் போய் ரோட்ல போய் சண்டை போடுறது அப்படின்றது நமக்காக தான், நம்மளாம் வந்து அவங்களை பாதுகாக்கணும், அவங்க வந்து ஒர்ஷிப் பண்ணணும்னு பேசக்கூடிய நபராக தான் இருக்காரு. ஸோ இவருடைய கடந்த கால பேச்சுக்கள் எல்லாம் தான் அவருடைய எதிர்ப்புக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன் இடையே நடக்கக்கூடிய பிரச்சனை பார்த்துட்டு இருக்கோம். எப்படி நேரடியாக ஒரு இன அழிப்பை பாலஸ்தீன் மீது இஸ்ரேல் நிகழ்த்தி கொண்டிருக்கு அப்படின்றதை உலகமே வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கு. இந்த ஒடுக்குமுறையின் போதும் கூட அவர் தொடர்ச்சியாக இஸ்ரேல் பக்கம் நிற்கக்கூடிய நபராக தான் இருந்திருக்காரு. அதுவும் வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியாக எப்படி இஸ்ரேல் பக்கம் நின்று பாலஸ்தீன மக்களை, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்பதாலே இஸ்லாமியர்கள் எங்க இருந்தாலும் பிரச்சனை தான். இன்னைக்கு இந்தியாவிலேயே வந்து பல்வேறு சிறுபான்மை சமூகங்கள் இருக்காங்க, ஆனா இஸ்லாமியர் இருக்கிற இடத்துல மட்டும்தான் பிரச்சனை நடக்கும், பாலஸ்தீன் போனாலும் பிரச்சனை தான், எந்த ஊருக்கு அவங்க போனாலும் பிரச்சனை தான் சொல்லி ஒடுக்குமுறை நிகழ்த்தக்கூடிய இஸ்ரேலுக்கு பக்கம் நின்று பாலஸ்தீனியர்களை, பாலஸ்தீன் மக்களை ஏற்கனவே பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக இன அழிப்பை சந்திக்க கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனத்தை கேலி செய்யக்கூடிய அல்லது இழிவுபடுத்தக்கூடிய, கொச்சைப்படுத்தக்கூடிய கருத்தை தான் தொடர்ச்சியாக முன் வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் முன் வச்சு தான் அந்த ப்ரொடெஸ்ட் நடந்திருக்கு. இவர் வந்து IDF support பண்றாரு, இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை சப்போர்ட் பண்றாரு. கூக்லக்ஸ் கிளான் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அது வந்து அமெரிக்கா ஒயிட் சுப்ரீமசி, அதாவது அந்த வெள்ளை இன ஆதிக்கத்தை, அந்த வெறியை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது வந்து நிறைய இங்கிலீஷ் படத்துல வந்திருக்கும் இந்த கூக்லக்ஸ் கிளான் அப்படின்ற அந்த அமைப்பு. IDF, Ku Klux Klan, RSS இது மூணுமே ஒண்ணுதான். இதை ரெப்ரசென்ட் பண்ணி தான் இப்படியான ஒரு நபர் வந்திருக்காரு, இந்த நபர் இங்க பேசக்கூடாது அப்படின்ற அந்த பதாகைகளை முன்வைத்து தான் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருந்தாங்க. அண்ட் யூஸ்வலா அது பாக்குறதே ரொம்ப அருவருப்பா இருந்த இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்றது, நம்ம பேச வரோம், நமக்கு எதிராக சில மாணவர்கள், அதுவும் இவர் வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயர் என்றாரு, என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு. ஒரு மாணவர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க, ஜனநாயக ரீதியாக தங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்றாங்க, சோசியல் மீடியால போஸ்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் நேர்ல வரும்போது ஹோர்டிங்ஸை ஹோல்ட் பண்ணி போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க, பதாகைகளை ஏந்தி வெளியே கோஷங்கள் போடுறாங்க. அது ரொம்ப சாதாரணமாக எல்லா இடத்துலையும் நிகழக்கூடிய நிகழ்வு. அந்த இடத்துல போய் அவர் எதிராக போய் பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம்லாம் சொல்லி இன்னும் அந்த ப்ரொட்டஸ்ட அந்த அந்த இடத்த வந்து இன்னும் ஒரு கலைபுரம் செய்யக்கூடிய அல்லது அவர்களை தூண்டிவிடக்கூடிய, இன்னும் அந்த பிரச்சனையை பெரிதாக்கக்கூடிய வேலையை போய் செஞ்சதெல்லாம் ரொம்ப நகைப்புக்குரிய விஷயமாக இருந்தது.
ஒரு ஸ்டூடெண்டுடைய ப்ரொட்டஸ்ட் அதை கூட மதிக்க தெரியாத அளவுல தான் எப்படி இவங்களுடைய அந்த கருத்து சுதந்திரம், இவங்களுடைய ஒரு ப்ராடான மைண்ட் செட் அப்படின்றது என்னவா இருக்கு. ஒரு ப்ரொட்டஸ்ட்டை கூட ஹேண்டில் பண்ண முடியாம, அதுவும் ஒரு மாணவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு ப்ரொட்டஸ்ட்டை கூட எதிர்க்க திராணி இல்லாத நபராக தான் இந்த மாதிரியான நபர்கள் இருக்காங்க அப்படின்றத இது உணர்த்துற செய்தியா இருக்கு. தொடர்ச்சியாக வெளிநாடுகள்ல இந்துத்துவத்தினுடைய வளர்ச்சியும் இந்த விவகாரம் எல்லாமே தொடர்ச்சியாக காமிச்சிக்கிட்டே இருக்கு. HSS என்ற அமைப்பு இருக்கு, அது நியூ ஜெர்சியில இருக்குன்னு சொல்லும்பொழுது நமக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்தது. என்ன அப்படின்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு நியூ ஜெர்சியில ஒரு பரேட் நடந்துச்சு. அந்த பரேட்ல எல்லாரும் இண்டிபெண்டன்ஸ் டே பரேட் இந்தியன்ஸ் எல்லாரும் கலந்துட்டு இருந்தாங்க அந்த நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில தொடர்ச்சியாக அணிவகுப்பு நடந்துட்டு இருக்கு. அதுல புல்டோசரை வைத்து அணிவகுப்பு வந்து நடத்துனாங்க. அதாவது புல்டோசர்ல வந்து யோகி ஆதித்யநாத்தினுடைய புகைப்படம் நேரடியாக ஒரு இங்க இருக்கக்கூடிய புல்டோசர் கலாச்சாரத்தை ஆதரித்து அந்த இடத்துல அந்த வாகன அணிவகுப்பு அப்படின்றது நடந்தது. இது வந்து ஒரு மிகப்பெரிய சலசலப்பை இங்க இருக்கக்கூடிய அந்த நியூ ஜெர்சி மாநிலத்துல ஏற்படுத்துனுச்சு. எப்படி ஒரு ஒடுக்குமுறை கருவியாக குறிப்பாக இஸ்லாமியர்களை குறிவைத்து நடக்கக்கூடிய ஒரு தாக்குதலை எப்படி நீங்க குளோரிஃபை பண்றீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மற்ற கம்யூனிட்டிஸ் இஸ்லாமியர்கள், சீக்ஸ் எல்லாரும் அதை கொஸ்டின் பண்ணியிருந்தாங்க. உடனடியாக அந்த ஈவெண்ட் நடத்தின அமைப்பை உடனடியாக பின்வாங்கினாங்க, சாரி தெரிவிச்சிருந்தாங்க, தெரியாம பண்ணிட்டோம், இனிமேல் பண்ண மாட்டோன்ற சாரி எல்லாமே கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகம், அந்த அமெரிக்கா அரசு, அந்த நிர்வாகம் தலையிட்டு இப்படி இங்க நீங்க எல்லாருமே பொழைக்க தான் வந்திருக்கீங்க, இந்த இடத்துல ஏன் வந்து வெறுப்பை காமிச்சிட்டு இருக்கீங்கன்னு அவங்க காரி துப்புற நிகழ்வு நடந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த HSS தொடர்பு இதெல்லாம் இருக்குமோ அப்படின்ற கேள்வி வந்து நமக்கு ரொம்ப நேச்சுரலா எழுது. ஸோ தொடர்ச்சியாக எல்லா இடங்கள்லையும் ஒடுக்கப்படுற மக்களுக்கு எதிராக பேசக்கூடிய நபருக்கு என்ன நிகழ்க்கும் அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் ஜே சாய்தீபக்கினுடைய இந்த நிகழ்வு நடந்திருக்கிறத நம்ம பார்த்துட்டோம். CAA விவகாரத்துல, ஆர்டிகல் 370 விவகாரத்துல, இல்ல சேம் செக்ஸ் மேரேஜா இருக்கட்டும், இன்னும் மற்ற வழக்குகளா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் தொடர்ச்சியாக யார் ஒடுக்குறாங்களோ அவர்கள் பக்கம் நின்று ஒடுக்குகிற மக்களை, ஒடுக்கப்படுற மக்களுக்கு எதிராக வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு கும்பலானா அவர் வந்து நமக்காக பேசுறார், நமக்கு ஆதரவாக இருக்கார் என்று அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஆனா பெரும்பான்மையான மக்களால் தொடர்ச்சியாக நிராகரிக்க தான் படுவார் அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக எப்படி வெளிநாடுகள்ல RSS வளர்ச்சி, அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள், பல விஷயங்கள் நம்ம கண் முன்னாடி வந்துகிட்டே இருக்கு. பாஜக, RSS உலக அளவுல எக்ஸ்போஸ் ஆகிறதும் இந்த நிகழ்வுகள் உணர்த்திக்கிட்டே இருக்கு. இங்கிலாந்துல லீஸ்டர் அப்படின்ற பகுதியில இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே பிரச்சனை நடந்தது. அந்த இங்கிலாந்துல முதல் முறையாக இப்படியான பிரச்சனை நடந்தது ரீசன்ட் பாஸ்ட்ல தான். விவசாய போராட்டங்களுக்கு ஆதரவாக சீக்கியர்கள் பல மாநிலங்கள், பல நாடுகள்ல, பல்வேறு பிரான்ஸ் எல்லா எங்கெங்கெல்லாம் சீக்கியர்கள் இருக்காங்களோ எல்லா நாடுகள்லையும் விவசாய போராட்டங்களுக்கு ஆதரவான போராட்டங்கள் நடைபெற்றது. அந்த போராட்டங்களுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய RSS ஆதரவாளர்கள் வந்து அவங்க மீது தாக்குதலாம் நடத்தினாங்க. அதாவது வெளிநாடுகளிலேயே இருக்க இந்தியர்கள் மீதே தாக்குதல்லாம் நடத்தப்பட்டுச்சு. இது எல்லாம் ஒரு பக்கம் அவர்களுடைய ஊடுருவல் எவ்வளவு தூரம் இருக்கின்றதை காட்டினாலும் உலக அளவுல எப்படி எல்லாத்துக்கும் எதிரான ரெசிஸ்டன்ஸ் இங்க ஒடுக்கப்படுற மக்களுக்கு ஆதரவாக எல்லா இடத்துலையும் ரெசிஸ்டன்ஸ் தொடர்ச்சியாக இருக்கும். ஒடுக்கப்பட்டால் அதற்கு எதிராக குரல் கொடுக்கிற மக்களும் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டே தான் இருப்பாங்க. அதுதான் பெரும்பான்மை அப்படின்றது தான் இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்தியிருக்கு. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.